தஞ்சையில் புத்தாண்டையொட்டி பெற்றோரை இழந்த விளிம்புநிலை குடும்பங்களுக்கு ரூபாய் 40,000 செலவில் ஜோதி அறக்கட்டளை சார்பில் புத்தாடைகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. ஜோதி அறக்கட்டளையின் மூத்த உறுப்பினர் லாய்டி பெங்க் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு புத்தாடைகள் வழங்கும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. நிகழ்வையொட்டி குடும்ப தலைவரை இழந்த விளிம்பு நிலை குடும்பங்களை சேர்ந்த ஆதரவற்ற 25 நபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு தஞ்சையின் பிரபல துணிக்கடைக்கு அழைத்துச் சென்று விருப்பமுள்ள துணிகள் எடுத்துக் கொடுக்கப்பட்டன.
ஜோதி அறக்கட்டளை மூத்த உறுப்பினர் திரு லாய் டிபி அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு இன்று பெற்றோரை இழந்த குடும்பத்தினர்கள் மற்றும் தந்தையை இழந்த குடும்பத்தினர் ஆகியோர் சுமார் ஒரு 25 பேரை தேர்வு செய்து அவர்களுக்கு இங்கு தஞ்சாவூர் நகரில் உள்ள பிரபலமான துணிக்கடைக்கு அழைத்து வந்து அவர்களுக்கு பிடித்த துணியை பண்டிகை காலத்தை முன்னிட்டு தேர்வு செய்து இன்று வாங்கி கொடுத்தோம். பண்டிகை கால கொண்டாட்டங்கள் என்பது பெற்றோர்களை இழந்தவர்களுக்கோ குறிப்பாக தந்தை இழந்தவர்களுக்கு ஒரு பெரிய சுமையாக இருக்கக்கூடாது என்பதற்காக இன்று இந்த முன்னேற்பாடு செய்யப்பட்டது. விளிம்புநிலை மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் ஜோதி அறக்கட்டளை சார்பில் தொடர்ந்து வழங்கப்படும்.